கடைசியிலே வந்து தமிழகத்துக்கு வர வேண்டும் என்று சில திட்டங்களை வகுத்திருந்தார். திருச்சிக்கு ஒரு ஆப்ஷன் வச்சிருந்தாங்க, சவுத்துக்கு ஒரு ஆப்ஷன், ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர், எல்லாமே பிஎம் ஆப்ஷன் கையில் இருந்துச்சு. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பாக தன்னுடைய புத்தாண்டுல முதல் நிகழ்ச்சி தமிழகத்துல திருச்சியிலிருந்து துவங்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்தார். இது வந்து நீங்க யாருமே அரசியல் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட அதனுடைய உள்ளடக்கத்தை புரிஞ்சுப்பாங்க. தள்ளி வைத்து 2024 தன்னுடைய முதல் நிகழ்வு தமிழக மண்ணில் இருக்கணும். அதிலே குறிப்பாக இந்திய மக்களுக்கு நேரடியாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் பிரதமர் அவருடைய வாயிலிருந்து சொல்றாருன்னா தமிழக மண்ணிலிருந்து அது இருக்க வேண்டும், அதுவும் குறிப்பாக திருச்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்கு. அதில் தலைவர் ராஜசேகர் அவர்கள் தலைமையில பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6-7 மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்து நம்முடைய பிரதமருக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் ஒரு நல்ல ஒரு ரோடு பார்த்தாங்க. திரும்ப திருச்சியில் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டது என்கின்ற பெரிய அறைகூவலை திருச்சி மூலமாக தமிழக மக்களுக்கு இன்று நாம் சொல்லியிருக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தேன். 2024 புத்தாண்டு துவக்கத்திலே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழகம், லட்சத்தீவு மற்றும் கேரளா ஆகிய தென் மாவட்டங்களிலே 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு பிரதமர் வரும்பொழுதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு மேம்பாட்டுக்கான மக்கள் நலத்திட்டங்களை துவங்கி வைத்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். கடந்த 9 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழகத்திலே மத்திய அரசானது தந்திருக்கிறது. இன்னைக்கு திருச்சியில் புதிய விமான நிலையம் திறப்பு விழா மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா ஆகியவற்றிலே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மிகப்பெரிய அளவிலே எழுச்சி மிக்க வரவேற்பினை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், செயல் வீரர்கள் மாண்புமிகு பிரதமருக்கு தந்திருப்பதற்கு நான் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி பிரிவு பண்ணதற்கு நீங்கள் இல்லை, இந்த கூட்டமானது தேர்தல் அணுகுமுறை, பூத்து கமிட்டிக்கு என்னென்ன வேலைகள் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தினுடைய பயனாளிகள். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் கிசான் சம்மான் நிதி பயனாளிகள் 43 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்திற்கான பயனாளிகள் பட்டியல் எடுத்து அவர்களை நேரடியாக சந்தித்து வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் வாக்களிப்பதற்கு நாம் எந்த மாதிரியாக செயல்பட வேண்டும் ஆகியவை பற்றி இங்கு விவாதிக்கிறோம்.
பிரதமர் வருகை வந்து இப்போ எப்படி இதுக்கு முன்னாடி இருக்கிறத காட்டிலும் இப்போ வந்து அதிக வரவேற்பு இருக்கிறதா சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு நடந்த விஷயம்?
இல்லை, நீங்கள் நாளுக்கு நாள் நானும் கடந்த 5-6 ஆண்டுகளாக எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போயிட்டு வரேன். இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய எழுச்சி, ஒரு 10 கிலோமீட்டர் மக்கள் இருந்து பாரத பிரதமர் அவர்களை வரவேற்று அந்த நிகழ்ச்சியில் உற்சாகத்தோடு கலந்து கொண்டு இருப்பது தமிழகத்தில் அரசியல் களமானது வேகமாக மாறி வருகிறது என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த கடந்த ஒரு மாதத்தில் அது சென்னையில் இருந்த வெள்ளமாக இருக்கலாம், தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு ஆகியவற்றிலே மக்களுக்கு மாநில அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைமையில் ஒரு கூட்டணியிலே போட்டியிடும் என்கின்ற எதிர்பார்ப்பும் மக்கள்கிட்ட இருக்கிறதுனால இப்பொழுது மக்களோட பார்ட்டிசிபேஷன், வரவேற்பு, உற்சாகம் அதிகமாகி இருக்கு.
முதல்வர் உரையாற்றும் போது பிரதமர் மோடின்ற கோஷம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல பிரதமரே வந்து அமைதியா இருங்கன்னு சொன்னாரு. இருந்தாலும் அந்த கோஷம் வந்து அதிகமா இருந்துச்சு தமிழக முதல்வர் பேசும்போது.
இல்லை, அதாவது மற்ற மாநிலங்களில் ஏற்கனவே இது மாதிரியாக நிறைய நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் மாண்புமிகு பிரதமர் பேரை சொன்னால் உற்சாகம். இன்றைக்கி சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்லேயும் வணக்கம் மோடிங்கிறது ரொம்ப பிரபலமாக மக்களால் பதியப்பட்டிருக்கு. அதனால் அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து நம்ம சில சமயத்தில் உற்சாகத்தை கம்மி பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் உற்சாகத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு.
தமிழக முதல்வருடைய பாதுகாப்பு வாகனங்கள் வந்து புதுசாக வாங்கப்பட்டிருக்கு.
எது
தமிழக முதல்வருடைய பாதுகாப்பு வாகனங்கள் வந்து புதுசாக வாங்கப்பட்டிருக்கு கருப்பு நிறத்துல. இந்த வெள்ளம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இது ஆடம்பர இதாக இருக்குங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்.
நான் வந்து முதலமைச்சர் நீங்கள் சொல்லும் பொழுதே கேட்குற கேள்வியே முதலமைச்சரோட பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதில் கவனம் நிர்வாகம் செலுத்தினா அதை நான் ஒரு பெரிய குறைபாடாக எடுத்துக்கொள்ள மாட்டேன், சுட்டி காட்ட மாட்டேன். மற்றபடி நிர்வாகத்தில் இருக்கின்ற இப்போ உதாரணத்துக்கு 4000 கோடி சென்னையில் வந்து வெள்ளம் வந்தாலும் அது அரை மணி நேரத்தில் ஓடி போயிடும், பாக்கி இது நகரில் வெள்ளத்தையே பார்க்க முடியாதுன்றெல்லாம் கிளைம் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா 92% செலவு பண்ணியிருக்கோன்னது 42% தான் செலவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை தான் பாரதிய ஜனதா கட்சி மக்களிடம் சுட்டி காட்ட விரும்புகிறது, அதை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்புகிறோம். ஏன்னா இந்த அரசாங்கத்தில் ஊழல்ங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட்டும், அதுலேயும் இடியோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்வளத்துறை அமைச்சகத்தில் மணல் எடுத்து மாநிலத்துக்கு சப்ளை பண்ணினது அரசாங்கத்துக்கு கிடைச்சது 30 கோடி. ஆனால் அமைச்சர் வீட்டுக்கு போனது 4000 கோடிங்கிறாங்க. நாம் முன்னையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், 4000 கோடிக்கு அரசாங்கத்துக்கு பணம் வந்திருந்தால் 400 கோடி இடையில பீராய்ந்திருப்பார்கள் அந்த மாதிரி. ஆனால் இப்போ எப்படி இருக்குது, இந்த அரசாங்கத்தில் எல்லாமே ஊழல். அது வந்து வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் 4000 கோடி கிளைம் பண்ணாங்க. திரு கே. நேரு அவர்களே 92% வந்து செலவழிச்சிட்டோம்னாரு. அப்புறம் கடைசியில் நெருக்கி கேட்கும் பொழுது மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் இங்கே வருகின்ற சமயத்தில் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டே 42%. அப்படின்னா what happen to rest 58%? அது யார் வீட்டுக்கு போச்சு? அது அந்த மாதிரியாக வந்து அரசாங்கத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இது ஃபுல்லி சப்மர்ஸ்டு இன் கரப்ஷன். இந்த வெள்ளத்தில் மக்கள் மூழ்கினதை விட ஊழலில் தமிழகம் மூழ்கியது அதிகம். அதனால் அந்த அளவுக்கு இருப்பதை நாம் பேசலாம். சிஎம் செக்யூரிட்டி பற்றி I don't want to make any comment.
ED சோதனை வந்து அடுத்து திருச்சி
வந்தால் மக்களுக்கு இப்போ உற்சாகம் தமிழ்நாட்டிலையும் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் பேசும் பொழுது நாம் அதையும் கூட கொஞ்சம் வந்து அடக்கி வாசிச்சிருக்கலாம். ஆனால் ஒர்க்கர்ஸுடைய உற்சாகத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டம்தான். நீங்கள் அவர் ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லியும் இருக்கார், பல்வேறு கட்சிகள் என்டிஏக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதில் அவரும் ஒருவர், அவருடைய கட்சியும் என்டிஏல இருக்குது. அதனால் அவர் வந்து சந்திச்சார். Okay, thank you. நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் விஷயத்தை சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. இடி நம்ம சொல்லி தான் அவங்க ஆக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் அதான் சொன்னேன்னா எல்லா சீனியர் அமைச்சரும் they're under scan of ED. அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், இந்த துரைமுருகனாக இருக்கட்டும், எல்லாம் இந்த பொன்முடி. ஒரு மிக்க மகிழ்ச்சி தரத்தக்க விஷயம் தமிழ்நாட்டில் இந்த திராவிடியன் ஸ்டாக்கு ஊழல் ஸ்டாக்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் 77ல் சர்க்கரை என்னாச்சு, எறும்பு தின்னு, அந்த சாக்கு என்னாச்சு, கரையான் மேஞ்சிடுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முழுங்கின ஒரு அரசாங்கம் தான் திமுக. ஆனால் அவங்க என்ன வந்து மாறுதட்டி வந்தாங்க, எங்கள் அமைச்சர்கள் யாரும் வந்து தண்டிக்கப்படவில்லை அப்படின்னு. இன்றைக்கி ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருக்கு. பொன்முடியில் சுப முகூர்த்தமாக அவர் இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கார். இன்னொரு 15-20 நாளில் வந்து நம்ம அதுக்கு வழி அனுப்பி வைக்கலாம். அந்த மாதிரி அடுத்தடுத்த அமைச்சர்கள் போவாங்க, சீனியர் அமைச்சர்கள். அது திருச்சியா திருச்சி இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது.